காலையும் ஒரு கை நிறைய மாத்திரைகளோட தான் அவருக்கு விடியுது. சர்க்கரைக்கு ஒண்ணு, ரத்த அழுத்தத்துக்கு ஒண்ணு, அப்புறம் மூட்டு வலிக்கு இன்னொன்னுன்னு. நாட்கள் போய்க்கிட்டே இருக்கு. ஆனா அவருக்குள்ள ஒரு கேள்வி மட்டும் மாறவே இல்ல.
பாருங்க, இந்த கேள்வி திரு ராவ் மட்டும் கேக்கல, நம்மள பல பேர் மனசுக்குள்ளயும் இந்த கேள்வி ஓடிக்கிட்டே தான் இருக்கு. வெளியில இருந்து பார்க்கும்போது எல்லாம் சரியா இருக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள நம்ம உண்மையிலேயே ஆரோக்கியமா இருக்கோமா? இந்த ஒரு கேள்விக்கான பதில தேடிதான் நாம் இந்த பயணத்தையே தொடங்க போறோம்.
திரு ராவ் முதல்ல உணர்ந்துகிட்ட விஷயம் என்ன தெரியுமா? அவரோட வாழ்க்கையில எல்லாமே அவசர அவசரமா தான் இருந்துச்சு. இந்த அவசரம்தான் நம்ம உடம்பு குணமாகறதுக்கு முதல் தடையா இருக்குங்கிறத அவர் அப்போதான் புரிஞ்சுகிட்டாரு.
நம்ம வாழ்க்கையில ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு அவசரத்துல வேகமா ஓடுறது, இன்னொன்னு இயற்கையோட தாழத்தோட சேர்ந்து மெதுவா நடக்கிறது. அவசரங்கிறது நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு போரை உருவாக்குது. ஆனா அந்த தாழமான வாழ்க்கை இருக்கே, அதுதான் உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக்க ஒரு அருமையான சூழலை உருவாக்குது.
நாம அவசரப்படும்போது நம்ம உடம்பு ஏதோ பெரிய ஆபத்துல மாட்டிட்டு தான் நினைச்சுக்குது. இதத்தான் ஃபைட் ஆர் ஃப்ளைட் நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்னு சண்டை போடணும், இல்லனா தப்பிச்சு ஓடணும். இந்த நிலையில இருக்கும்போது உடம்பு என்ன பண்ணும்? ஜீரணம் பண்றது, உடம்ப சரி பண்றதுன்னு எல்லா வேலையும் நிறுத்திட்டு முழு சக்தியையும் கை காலுக்கு அனுப்பிடும். யோசிச்சு பாருங்க, நாள் முழுக்க நம்ம அவசரமாவே இருந்தா நம்ம உடம்புக்கு எப்போதான் தன்னைத்தானே சரி பண்ணிக்க நேரம் கிடைக்கும்?
இந்த நம்பரை பாருங்க, மூணு நாலு. இதுக்குள்ள இயற்கை ஒரு பெரிய ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருக்கு. ஆமையோட நீண்ட ஆயுளுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதோட மெதுவான ஆழமான சுவாசம்தான். நிமிஷத்துக்கு வெறும் மூணுல இருந்து நாலு தடவை தான் அது மூச்சு விடுது. வேகம் நம்ம ஆயுள குறைக்குது, ஆனா நிதானம் ஆயுள வளர்க்குது. நம்ம சுவாசத்தை அமைதிப்படுத்தினாலே போதும், நம்ம வாழ்க்கையும் அமைதியாயிடும். அடுத்து திரு ராவ் அவரோட சாப்பாட்டு பழக்கத்தை கவனிக்க ஆரம்பிச்சாரு. எவ்வளவுதான் ஆரோக்கியமான உணவா இருந்தாலும் அதை அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா அதுவே உடம்புக்கு ஒரு பெரிய சுமையா மாறிடுதுன்னு உணர்ந்தாரு.
நம்ம உடம்போட சக்திக்கு ரெண்டு முக்கியமான வேலை இருக்கு. ஒன்னு, நாம சாப்பிடுறது ஜீரணம் பண்றது. இன்னொன்னு, உடம்புல இருக்கிற செல்களை பழுது பார்த்து குணப்படுத்துறது. நாம பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா உடம்போட மொத்த சக்தியும் ஜீரணத்துக்கே போயிடும். அப்போ உடம்ப சரி பண்ற வேலைக்கு சக்திக்கு எங்க போறது?
ஜப்பான்ல ஒரு அருமையான பழமொழி இருக்கு, ஹரா ஹச்சிபு. அதாவது எயிட்டி பர்சன்ட் வயிறு நிறைஞ்ச உடனே சாப்பிடறத நிறுத்திடணும். நம்ம முன்னோர்களும் இதத்தான் பசி இருக்க புசின்னு சொன்னாங்க. வயித்த முட்டை முட்டை நிரப்பாம கொஞ்சம் இடம் விட்டா அந்த இடம் ஜீரணத்துக்கும் உடம்பு குணமாகறதுக்கும் பயன்படும். நாம நம்ம வயித்துக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும்போது உடம்புக்குள்ள ஒரு அற்புதம் நடக்குது. அதுக்கு பேரு தான் ஆட்டோஃபேஜி. சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம உடம்போட நேச்சுரல் கிளீனிங் சர்வீஸ். தேவையில்லாத சேதமடைஞ்ச செல்கள் எல்லாம் அதுவே சுத்தப்படுத்திரும். இதுதாங்க உண்மையான டீடாக்ஸ். திரு ராவ் கத்துக்கிட்ட அடுத்த பாடம் வலிய பத்தினது.
வலிய ஒரு எதிரியா பாக்குறத நிறுத்திட்டு அத ஒரு வழிகாட்டியா, ஒரு மெசஞ்சரா பார்க்க ஆரம்பிச்சாரு. பொதுவா நமக்கு வலினா பிடிக்காது. அது ஒரு எதிரி மாதிரி நினைப்போம். எப்படியாவது அதை அடக்கிடணும்னு பாப்போம். ஆனா உண்மை என்னன்னா, வலிங்கிறது நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேசுற மொழி. அது நம்ம கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுது. அது ஒரு தூதுவன், எதிரி இல்ல. இந்த உதாரணம் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. நம்ம கார்ல வார்னிங் லைட் எரிஞ்சா நாம அந்த லைட்டை உடைச்சிடுவோமா? இல்லல்ல, உடனே என்ஜின்ல என்ன பிரச்சனைன்னு பாப்போம். அதே மாதிரி தான் உடம்புல வலி வந்தா வலி மாத்திரைய போட்டு அந்த வலிய மறக்கடிக்க பார்க்காம அந்த வலி எதுக்கு வருதுங்கிற மூல காரணத்தை கவனிக்கணும். இந்த கேள்விய நம்ம மனசுக்குள்ள நாமளே கேட்டுக்கணும். வலி மாத்திரை சாப்பிட்றது அந்த வார்னிங் லைட்டை உடைக்கிற மாதிரி தான். அப்படி செஞ்சா நம்ம உடம்பு சொல்றத நாம கேட்கவே இல்லைன்னு அர்த்தம். காய்ச்சல் வந்தா நாம பயப்படுறோம், அத ஒரு நோயா பாக்குறோம். ஆனா அது நோய் கிடையாது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கிருமிகளோட நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி போராடுறதோட அடையாளம் தான் அது. உடம்பு சூட்டை அதிகப்படுத்தி அந்த கிருமிகளை கொல்லுது. இது நம்ம உடம்போட அற்புதமான குணப்படுத்தும் சக்திக்கு ஒரு பெரிய சாட்சி.
கடைசியா திரு ராவ் கத்துக்கிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் இதுதான். உண்மையான குணப்படுத்துதலோட மிகப்பெரிய சக்தி மாத்திரையில இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையில தான் இருக்கு.
எனக்கு வயசாயிடுச்சு, இனிமே எதுவும் மாறாதுன்னு நினைக்கிறது விரக்தி. ஆனா என் உடம்புக்கு தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற சக்தி இருக்குன்னு நம்புறதுதான் நம்பிக்கை. இந்த ரெண்டு எண்ணங்களுக்கும் நடுவுல தான் நம்ம ஆரோக்கியத்தோட ரகசியமே அடங்கியிருக்கு.
என்னால குணமாக முடியாதுன்னு நீங்க ஆழமா நம்ப ஆரம்பிச்சா உங்க உடம்பும் அந்த நம்பிக்கைய உண்மையாக்க ஆரம்பிச்சிடும். இதத்தான் விஞ்ஞானம் நோசீபோ விளைவுன்னு சொல்லுது. ஆமா, நம்ம எதிர்மறை எண்ணங்களுக்கு நோய உருவாக்குற சக்தி கூட இருக்கு.
இந்த வரியோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்பு நாம சொல்றத அப்படியே கேக்கும். நான் சோர்வா இருக்கேன்னு சொன்னா உடம்பு சோர்வாயிடும். நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு திரும்ப திரும்ப சொன்னா உடம்போட ஒவ்வொரு செல்லும் அந்த வார்த்தைய கேட்டு அதுக்கேத்த மாதிரி நடக்க ஆரம்பிக்கும்.
தயவு செஞ்சு நம்ம உடம்ப ஒரு பழைய மெஷின் மாதிரி பார்க்காதீங்க. அது ஒரு தோட்டம் மாதிரி. சரியான கவனிப்பு கொடுத்தா அது திரும்பவும் துளிர்க்கும், வளரும், செழிப்பா மாறும். தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிற சக்தி அதுக்குள்ள இருக்கு.
அப்போ திரு ராவோட இந்த பயணம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? உண்மையான ஆரோக்கியம் மாத்திரைகள்ல இல்ல, நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற அந்த ஞானத்தை நம்ம காது கொடுத்து கேக்குறதுல தான் இருக்கு.
இந்த நாலு சுமைகளையும் நம்ம கீழே இறக்கி வச்சா போதும். அவசரத்தை விட்டுட்டு நிதானமா இருக்கலாம். வயிறு முட்டை சாப்பிடுறத விட்டுட்டு உடம்புக்கு ஓய்வு கொடுக்கலாம். வலிய பார்த்து பயப்படாம அது என்ன சொல்லுதுன்னு கேட்கலாம். எல்லாத்துக்கும் மேல நம்ம உடம்பு மேல நாம நம்பிக்கை வைக்கலாம்.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க உடம்பு சொல்றத கேட்க நீங்க தயாரா? அதோட ஒரு பார்ட்னர் மாதிரி, ஒரு நண்பன் மாதிரி சேர்ந்து வேலை செய்ய நீங்க தயாரா? உங்க பதிலுக்காக உங்க உடம்பு காத்துக்கிட்டு இருக்கு.